ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பிரமிளா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய ஐந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி புகழ் பெற்ற நடிகையாக திகழ்ந்தவர் பிரமிளா. இவர் நடித்த பல படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. இப்பொழுது பிரமிளா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் அரங்கேற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம். சிவகுமார், பிரமிளா, கமல் மற்றும் பலர் நடித்த படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். ஏ சான்றிதழ் பெற்று படுக்கையறை காட்சிகளுடன் வெளிவந்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து தங்கப்பதக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம். சிவாஜி, கே ஆர் விஜயா, ஸ்ரீகாந்த், பிரமிளா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து நாற்பத்தி ஏழு நாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். சிரஞ்சீவி, ஜெயபிரதா, பிரமிளா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து சூரக்கோட்டை சிங்கக்குட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். பிரபு, சில்க் சுமிதா, பிரமிளா நடித்த படம். இந்த படத்தில் பிரமிளா வில்லியாக நடித்திருந்தார். இந்த படம் நூறு நாள் ஓடியது. அடுத்து என் தங்கை கல்யாணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த படம். டி ராஜேந்தர் இயக்கிய படம். இந்த படத்தில் பிரமிளா நடித்துள்ளார். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. பிரமிளா நடித்த படங்கள் பெரும்பாலும் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. ஆனால் நூறு நாள் படங்கள் அதிகமில்லை. இவர் நடித்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்து வெளிவந்த கோமாதா என் குலமாதா என்ற படம் நூறு நாள் ஓடாவிட்டாலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. சரிவர்ஸ், இந்த கருத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கருத்தில் சந்திக்கிறேன். நன்றி.